அன்பு நண்பர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவர்களே, இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தின் முப்பத்தி ஓராவது வசனம். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். இஸ்ரவேல் என்று சொல்லக்கூடியதான தேவனை அறிந்த ஜனங்கள், தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்ற ஜனங்கள், எகிப்து என்று சொல்லக்கூடியதான அந்த தேசத்துல நானூற்றி முப்பது வருடங்கள் அடிமைகளாக காணப்பட்டார்கள். தேவனை அறிந்திருந்தார்கள், தேவ வார்த்தையை அறிந்திருந்தார்கள். ஆனால் தேவனை ஆராதிக்க முடியவில்லை. அந்த அந்தகாரத்தின் வல்லமை, பாவத்தின் வல்லமை அவர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாக வைத்து இருந்தது. அவர்கள் வேர்வை சிந்தி வேலை செய்தார்கள், ஆனால் ஆசீர்வாதம் இல்லை. அவர்களுடைய வாழ்க்கை கண்ணீர் நிறைந்ததாக, வேதனை நிறைந்ததாகவே காணப்பட்டது. தினமும் தினமும் பெருமூச்சோடு கூட தேவ சமூகத்தில் அவர்கள் கதறுகிறவர்களாக காணப்பட்டார்கள். கடவுள் அவர்களுடைய பெருமூச்சின் சத்தத்தை கேட்டு எகிப்து தேசத்தில் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி தம்முடைய பலத்த கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அவர்களை விடுதலையாக்கினார். அவர்களுக்கு திரளான வெள்ளியையும் பொன்னையும் ஆஸ்திகளையும் அந்த தேசத்திலிருந்து வெளிப்பட்ட போது அவர்களுக்கு கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்தார். பஸ்கா பலியின் மூலமாக கடவுள் அவர்களை விடுதலையாக்கி கானான் என்று சொல்லக்கூடியதான ஒரு தேசத்துக்கு நேராக அவர்களை நடத்தினார். அந்த கானான் தேசத்துக்கு போன போது சகல விதமான ஆசீர்வாதங்களும் அங்கு அவர்களுக்காக முன்பதாகவே வைக்கப்பட்டு இருந்தது. அழகான கிணறுகள், தண்ணீருக்கு பஞ்சமில்லை. அநேக இடங்களில் நீரூற்றுக்கள், எங்கு பார்த்தாலும் செழிப்பும் பசுமையும் நிறைந்த இடங்கள், பாலும் தேனும் ஓடுகிற இடமாய் அந்த இடம் காணப்பட்டது. வயல்வெளிகள், தோட்டங்கள், அழகான வீடுகள், அவர்கள் எதிர்பாராத எல்லாவற்றையும் கடவுள் அந்த இடத்தில் அவர்களுக்கு இலவசமாகவே கொடுத்தார். அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம். கடவுளுக்கு நன்றி சொன்னார்கள், கடவுளை ஆராதித்தார்கள், கடவுளை மகிமைப்படுத்தினார்கள். அவர்கள் கை கொள்ளும்படியாக கடவுள் அவர்களுக்கு தம்முடைய வார்த்தைகளை எழுதி கொடுத்தார். அவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு காரியம், தேவன் எழுதி கொடுத்த தம்முடைய வார்த்தைகளை தினமும் தினமும் வாசிக்க வேண்டும். தாம் வாசித்த அந்த வசனத்தை இருதயம் என்று சொல்லக்கூடியதான அந்த பலகையிலே எழுதி வைக்க வேண்டும். இருதயத்தில் எழுதி வைக்கப்பட்ட வசனத்தின்படியாக தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் அமைத்து கொள்ள வேண்டும். இதுதான் கடவுள் அவர்களுக்கு கொடுத்த கட்டளை. என்னுடைய கற்பனைகளையும் என்னுடைய கட்டளைகளையும் என்னுடைய நியாயங்களையும் நீங்கள் கை கொண்டால் மேலும் மேலும் உங்களை ஆசீர்வதித்து நான் மேன்மைப்படுத்துவேன் என்று கடவுள் அவர்களுக்கு வாக்கு பண்ணி இருந்தார். கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் நிறைந்திருந்த ஜனங்கள் சுகபோக வாழ்க்கையினால் கொஞ்சம் கொஞ்சமாக கடவுளை மறக்க ஆரம்பித்தார்கள். கடவுளை விட்டு தூரம் போக ஆரம்பித்தார்கள். என்னுடைய சுய பலத்தினாலே, என்னுடைய திறமையினாலே இவைகளை எல்லாம் நான் சம்பாதித்தேன் என்று கடவுளுக்கு விரோதமாக பேச ஆரம்பித்தார்கள். அவர்களை சீர்திருத்தும்படியாக, சரியான பாதைக்கு கொண்டு வரும்படியாக எத்தனையோ தீர்க்க தரிசிகளை கடவுள் அவர்களுக்கு மத்தியில அனுப்பினார். தேவனுடைய சத்தம் அவர்களுக்கு மத்தியில வந்த போதும் கூட அதை அவர்கள் நிராகரித்தார்கள். தேவனுடைய வசனத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக, முரட்ட குணமுள்ளவர்களாக அவர்கள் மாறி போனார்கள். கிட்டத்தட்ட புறஜாதி மக்களுடைய பாவ காரியங்கள், புறஜாதி மக்களுடைய ஆராதனை முறைமைகள், புறஜாதி மக்களுடைய பழக்க வழக்கங்கள், புறஜாதி மக்களுடைய நடக்கைகள் என்று புறஜாதிகளைப் போலவே அவர்கள் மாறிவிட்டபடியினாலே, தேவனை விட்டு முற்றிலுமாய் விலகி தூரம் போனபடியினால் கடவுள் அவர்களை சத்துருவின் கையில ஒப்பு கொடுத்தார். அசீரியாவின் ராஜாவாகிய திகிலாத் பிலேசார் வந்து இஸ்ரவேலின் வடக்கு ராஜ்யம் என்று சொல்லப்பட்ட அந்த ராஜ்யத்தில் இருந்த எல்லா ஜனங்களையும் சிறைப்பிடித்து கொண்டு போனான். மகிழ்ச்சியாக இருந்த ஜனங்கள், ஆசீர்வாதமாக வைக்கப்பட்ட ஜனங்கள் மீண்டுமாய் துக்கம் நிறைந்தவர்களாக, கண்ணீர் நிறைந்தவர்களாக மாறி போய்விட்டார்கள். அந்த இஸ்ரவேல் தேசத்துல யூதா ராஜ்யம், அதாவது தெற்கு ராஜ்யம் மட்டுமே மீந்தி இருந்தது. இந்த தெற்கு ராஜ்யத்தில் இருக்கிறதான தேவ ஜனங்களுக்கு எருசலேம் என்று சொல்லக்கூடியதான இடம் தேவனை ஆராதிக்கிற ஒரு இடமாய் இருந்தது. அங்கு ஆராதனை நடந்தது. ஆனாலும் அந்த தேவாலயத்திலேயும் அநேக அசுசியான காரியங்கள் வைக்கப்பட்டது, அருவருப்பான காரியங்கள் வைக்கப்பட்டது. தேவனுடைய பலிபீடம் ஒதுக்கி வைக்கப்பட்டது. பிசாசுக்காக ஒரு பலிபீடம் அந்த தேவ ஆலயத்துல வைக்கப்பட்டது. இப்படியாய் தேவனை இந்த யூதா ஜனங்களும் வெறுத்து போட்டார்கள். தேவனுடைய நியாய பிரமாணத்தை அவர்கள் அறிந்தும் கூட அந்த நியாய பிரமாணத்தை அவர்கள் கை கொள்ளாமல் இருந்தபடினால தேவன் அவர்களை பார்த்து வேதனைப்பட்டார். எசேக்கியா என்று சொல்லக்கூடியதானே ஒரு அரசன் வந்த பிறகு இஸ்ரவேலின் ஆவிக்குரிய நிலையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. தகர்க்கப்பட்டிருந்த பலிபீடத்தை அவன் சீர்படுத்தினான். வேத வசனத்தை எல்லா இடங்களிலும் அவன் போதித்தான். ஜனங்களை ஆவிக்குரிய வழியில நடத்தி உண்மையுள்ள மனிதனாய் அவன் தேவனுக்கு முன்பாக காணப்பட்டான். அவனுடைய நாட்களிலே மீண்டுமாய் இந்த அசிரியா ராஜா இந்த யூதா ஜனங்களையும் சிறைப்பிடிக்கும்படியான ஒரு காரியத்தை செய்கிறான், மிரட்டுகிறான். எசேக்கியா சொல்லுவதை நம்பாதீருங்கள், அவன் உங்களை வஞ்சிப்பான் என்று சொல்லுகிறான். இப்படிப்பட்ட நிலைமையில இந்த யூதா தேசத்தில் இருக்கிறதான கொஞ்ச ஜனங்களும் அழுதார்கள், வேதனைப்பட்டார்கள், என்ன நடக்குமோ என்று கதறிக்கொண்டு இருந்தார்கள். இப்போது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. வேறு அறுக்கப்பட்டவர்களாய், ஒன்றுமில்லாதவர்களாய், ஆசீர்வாதத்தை இழந்தவர்களாய், சந்தோஷத்தை இழந்தவர்களாய், நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்ற கேள்விக்குறியோடு கூட அவர்களும் கூட கதறிக்கொண்டு இருந்தார்கள். இன்னும் ஒரு முறை நம்முடைய வாழ்க்கை செழிக்குமா? இன்னும் ஒரு முறை நாம் இழந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியுமா? இன்னும் ஒரு முறை தேவனை ஆவியோடு உண்மையோடு நம்மால் ஆராதிக்க முடியுமா? இப்படிப்பட்ட அநேக கேள்விகள் அவர்களுடைய இருதயத்தை துளைத்தது. அப்படிப்பட்ட நேரத்தில் தான் கடவுள் ஏசாயா என்ற தீர்க்கதரிசியின் மூலமாக இந்த யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மீண்டுமாய் கீழே வேர் பிடித்து மேலே கனி கொடுப்பார்கள் என்று சொன்னார். பாருங்க, கீழே வேர் பிடிக்க வேண்டும் என்று கடவுள் சொன்னார். வேர் முற்றிலுமாய் அழிந்து போய்விட்டது. வேரோடு கூட அவர்களுடைய ஆவிக்குரிய காரியங்கள் அழிக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கிருபையுள்ள தேவன், மீண்டுமாய் மறுபடியுமாய் கீழே வேர் பிடிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக நான் உங்களை நடத்துவேன் என்று கடவுள் சொன்னார். கீழே வேர் பிடிக்கும் போதுதான் மேலே நாம் கனி கொடுக்கிற ஒரு பிள்ளைகளாக இருக்க முடியும். கடவுள் நம்மை பசுமையான ஒலிவ மரத்தை போல அவருடைய தேவ ஆலயத்துல நாட்டி இருக்கிறார் என்பதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. நம்முடைய தவறுகளினால, நம்முடைய பாவங்களினால, நம்முடைய அக்கிரமத்தினால ஒருவேளை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் வேர் அருந்த நிலையில, சிதைந்த நிலையில இருக்கலாம். ஆனாலும் கடவுளை தேடும் போது, கடவுள் அண்டை வரும்போது, கடவுளுடைய வார்த்தையை கேட்கும் போது மீண்டுமாய் கடவுள் நம்மை வேர் பிடிக்க செய்வார். ஏனெனில் அவருடைய சித்தம் எல்லாம் நாம் பசுமையாக இருக்க வேண்டும், நாம் கனி கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இதுதான் கடவுளுடைய நம்மை குறித்த ஒரு பெரிய சித்தம். எங்களுடைய வீட்டின் முன்னதாக ஒரு முருங்கை மரத்தின் கிளையை நான் நட்டேன். ஏனெனில் முருங்கைக்காய் எனக்கு மிகவும் பிடிக்கும். அது திரளான காய்களை எனக்கு கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு கூட நான் அதை நட்டு வைத்தேன். இரண்டு நாட்கள் கழித்து ஒரு எருமை வந்து அதை ஆட்டிவிட்டது. உடனே நான் போய் அதை சரி செய்து மீண்டுமாய் தண்ணீர் ஊற்றினேன். மீண்டும் இரண்டு நாட்கள் கழித்து அந்த எருமை வந்து அதை ஆட்டிவிட்டது. இப்படியே நான்கு அல்லது ஐந்து முறை வந்து அதை அசைத்து கொண்டே இருந்தது. ஆகையினால அது வேர் பிடிக்க முடியாமல் போய் காய்ந்து போய்விட்டது. இன்னமும் அது எங்களுடைய வீட்டின் முன்னதாகத்தான் காய்ந்த நிலையில் காணப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் நாம் வேர் பிடித்து விடக்கூடாது என்பதை சாத்தான் நன்றாக அறிந்திருக்கிறபடினால நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்போதுமே அவன் ஆட்டிக்கொண்டே இருக்கிறவனாக காணப்படுகிறான், உரசி கொண்டே இருக்கிறவனாக காணப்படுகிறான். ஏனெனில் வேர் பிடித்து விடக்கூடாது. நம்முடைய நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வேர் கொள்ளாதபடிக்கு சாத்தான் செய்கிறதான சில காரியங்கள் நமக்கு உண்டு. அந்த காரியத்தில் ஒரு காரியத்தை இந்த நாளில நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் முதலாவது அதிகாரத்தின் பதினான்கு மற்றும் பதினைந்தாவது வசனம். அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். பாருங்க, இரண்டு விதத்துல மனிதன் சோதிக்கப்படுகிறான். ஒன்று சாத்தான் மூலமாய் வருகிற சோதனை, இரண்டாவது சுய இச்சையினால வருகிறதான சோதனை. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளாகவும் இச்சை காணப்படுகிறது. இந்த இச்சைக்கு இடம் கொடுக்கும் போது அந்த இச்சை நம்மை இழுக்கிறது, அந்த இச்சை நம்மை சிக்குள்ள பண்ணுகிறது, அந்த இச்சை நம்மை சோதிக்கிறது. கடவுளுடைய பிள்ளைகள் இச்சையை மேற்கொள்ளுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். தினமோ தினமோ ஜெப வேளையில நம்முடைய ஆசைகளையும் இச்சைகளையும் சிலுவையில அறைய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம் பழக்கமாக்கி கொள்ள வேண்டும். இந்த இச்சைக்கு இடம் கொடுக்கும் போது அந்த இச்சையில சிக்குண்டு ஒவ்வொரு மனிதனும் சோதிக்கப்படுகிறான். இந்த இச்சைக்கு இடம் கொடுக்கும் போது அந்த இச்சை கர்ப்பம் தரித்து பாவம் என்ற பிள்ளையை பிறப்பிக்கிறதாம். அந்த பாவம் பூரணமாகும் போது நம்முடைய வாழ்க்கையில மரணத்தை கொண்டு வருகிறதாம், அதாவது நரகத்தை கொண்டு வருகிறதாம். பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். பாவத்திலிருந்து கடவுள் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். ஆனால் நாம் வேர் பிடித்து விடக்கூடாது என்பதற்காக சாத்தான் செய்கிறதான ஒரு தந்திரமான ஒரு காரியம், நாம் கனி கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்கக்கூடாது என்பதற்காக சாத்தான் செய்கிறதான ஒரு தந்திரமான ஒரு காரியம், பாவம் என்ற வலைக்குள்ளாக நம்மை சிக்க வைக்கிறான். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதினதான நிருபம் ஏழாவது அதிகாரத்தின் பதினைந்தாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஐந்தாவது வசனம் வரைக்கும் தன்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை அவன் இங்கு எழுதி வைக்கிறான். நான் செய்கிறது எனக்கு பிடிக்கவில்லை, நான் விரும்புகிற காரியத்தை என்னால் செய்ய முடியவில்லை, நான் வெறுக்கிற காரியத்தையே செய்கிறேன் என்று அவன் வேதனையோடு கூட சொல்லுகிறான். பாருங்க, நான் நல்ல காரியத்தை செய்ய விரும்புகிறேன், நல்ல காரியத்தை குறித்து சிந்திக்க விரும்புகிறேன், ஆனால் அதை என்னால் செய்ய முடியவில்லை. எந்த காரியத்தை செய்யக்கூடாது என்று நான் வெறுக்கிறேனோ அந்த வெறுக்கிற காரியத்தை தான் நான் செய்கிறேன். அந்த வெறுக்கிற காரியத்தை செய்கிறதற்கு காரணமாக இருப்பது எனக்குள்ளாக வாசம் செய்கிற பாவம் என்று அவன் குறிப்பிடுகிறதை பாருங்கள். பிரியமானவர்களே, நான் விரும்புகிற நன்மையான காரியத்தை செய்யாமல் விரும்பாத தீமையான காரியத்தையே நான் செய்கிறேன். காரணம், எனக்குள்ளாக வாசமாய் இருக்கிற பாவம் என்னை அப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளுகிறது என்று பவுல் தன்னுடைய காரியத்தை இங்கு சொல்லுகிறதை கவனியுங்கள். ஆகவே பவுல் சொல்லுகிறார், நான் நிர்பந்தமான மனிதன், யார் என்னை விடுதலையாக்குவார் என்று அவன் கதறுகிறதை பாருங்கள். கடைசியாக அவன் முக்கியமான ஒரு காரியத்தை சொல்லுகிறான். என்ன காரியம்? இயேசு கிறிஸ்து நம்மை விடுதலையாக்குவார். இந்த பாவத்தின் வல்லமையிலிருந்து இயேசு கிறிஸ்து நம்மை விடுதலையாக்குவார் என்ற மேலான சத்தியத்தை அவன் சபைக்கு சொல்லிக் கொடுக்கிறதை நாம் கவனிக்க வேண்டும். இப்படிதான் தேவனை அறிந்த பிறகும் கூட பாவத்தின் வல்லமை நம்மை இழுத்து கொண்டே இருக்கும். பாவம் நம்மை சிக்குள்ள பண்ணும், பாவம் நம்மை சோதிக்கும். அதற்கு இடம் கொடுக்கும் போது அது கர்ப்பம் தரித்து நமக்குள்ளாக இன்னும் அதிகமான பாவத்துக்கு நேராக நம்மை அது நடத்தும். கடவுளை அறிந்த பிள்ளைகள் நாம் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ஒரு காலம் மறந்து போய்விடக்கூடாது. பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட ஜனங்கள் நீதி உள்ளவர்களாய், பரிசுத்தம் உள்ளவர்களாய், உண்மை உள்ளவர்களாய் வாழுகிறதற்கு முயற்சி செய்ய வேண்டும். முதலாவது யோவான் மூன்றாவது அதிகாரத்தின் எட்டாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் ஒரு காரியத்தை இங்கு நாம் பார்க்கிறோம். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாய் இருக்கிறான். ஏன்னா பிசாசானவன் ஆதி முதலாக பாவம் செய்கிறானாம். யார் பாவம் செய்தாலும், இயேசுவை அறிந்த பிள்ளைகள் பாவம் செய்தாலும் கூட அவர்களுக்குள்ளாக பிசாசு வந்து விட்டான் என்பதுதான் அர்த்தம். பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார் என்று யோவான் சொல்லுகிறார். தேவகுமாரனை நம்முடைய இருதயத்தில் இருத்தி வைக்கும்போது, தேவகுமாரனுடைய வார்த்தையை நம் இருதயத்தில் வைக்கும்போது, தேவகுமாரனால் கொடுக்கப்பட்ட ஆவியை நம்முடைய நமக்குள்ளாக நிரந்தரமாக வைக்கும்போது பிசாசின் கிரியைகள் எல்லாவற்றையும் அழித்து பாவத்தின் மேலே நாம் வெற்றி கொள்ள முடியும். கடவுளால் பிறந்த எந்த மனுஷனும் பாவம் செய்ய மாட்டான் என்று யோவான் சொல்லுவதை பாருங்கள். ஏனெனில் கடவுளுடைய வித்து அவனுக்குள்ளாக தரித்து இருக்கிறதாம். தேவனால் பிறந்த மனிதன், தேவனால் புதிதாக பிறந்த எந்த மனிதனும் பாவம் செய்யாதபடிக்கு எப்போதும் கவனமாய் தங்களை காத்து கொள்வார்களாம். பாவம் செய்யாமல் இருக்கிறவன் எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள், பாவம் செய்கிறவர்கள் பிசாசுனுடைய பிள்ளைகள். இதனால தேவனுடைய பிள்ளைகள் யார் என்பதும் பிசாசின் பிள்ளைகள் யார் என்பதும் வெளிப்படும் என்று அவர் இங்கு குறிப்பிடுகிறதை நாம் நன்றாக கவனிக்க வேண்டும். பாவத்திலிருந்து விடுதலையான நாம் பாவத்திற்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்காமல் நம்மை காத்து கொள்ள வேண்டியது நம்முடைய காரியமாகத்தான் இருக்கிறது.
நம்முடைய கடந்த கால பாவத்தை கடவுள் மன்னித்தார், கழுவினார், நம்மை புதிய மனிதனாக மாற்றினார், நம்மை பரிசுத்தப்படுத்தினார், நீதிமான் என்ற பெயரை நமக்கு சூட்டினார். ஆனால் அதை ஒரு காலம் மறந்து போய்விடக்கூடாது. நம்முடைய பாவத்தை எல்லாம் கழுவின ரத்தம் சாதாரணமான ரத்தம் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ஒரு ரத்தம். பாவமே இல்லாத அவர் நம்முடைய பாவங்களுக்காக தம்முடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் சிந்தினார். கிருபையினாலே இலவசமாய் கிடைத்த இந்த பாவ மன்னிப்பை ஒரு காலம் நாம் மறந்து போய்விடக்கூடாது. பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட நாம் பாவத்திற்கு மீண்டுமாய் நம்மை ஒப்பு கொடுக்க கூடாது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் வேர் பிடிக்காதபடிக்கு பாவம் என்ற அஸ்திராயுதத்தை சாத்தான் நமக்கு விரோதமாக கொண்டு வருவான். கடவுளுடைய பிள்ளைகள் அதை அறிந்தவர்களாக, தெரிந்தவர்களாய் இந்த பாவத்தை மேற்கொள்ளுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் பாவத்தோடு கூட இசைந்து போய்விடக்கூடாது. தெரிந்தோ தெரியாமலேயோ அல்லது ரகசியமாகவோ பாவத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. கடவுள் நம்மை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். பாவத்துக்கு விரோதமாக எதிர்த்து போராட வேண்டும். பாவத்தின் வல்லமையை நாம் அழிக்க வேண்டும். அதற்காக தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருக்கிறார். அதற்காக தான் தேவனுடைய வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் விழுந்து போய்விட்டேன் என்று எப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது. நான் பாவத்தை ஜெயிக்கிற மனிதனாக இருக்கிறேன் என்று நாம் சொல்லுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். தேவ சமூகத்தில் கண்களை மூடி, சாத்தான் நான் வேர் கொள்ளாதபடிக்கு பாவம் என்று சொல்லக்கூடியதானே ஒரு காரியத்தை என்னுடைய வாழ்க்கையில கொண்டு வந்து என்னை அடிக்கடி அசைத்து கொண்டே இருக்கிறான். பாவத்திற்கு நான் இடம் கொடுக்கிறபடினாலே என்னுடைய பரிசுத்தம் அடிக்கடிக்கு சீர்குலைந்து போய் விடுகிறது. எனக்கு உதவி செய்யும், என்னை மன்னியும் என்று தேவ சமூகத்தில் நாம் கேட்கலாமா? இரக்கமுள்ள நல்ல தெய்வமே, நன்றி சொல்லுகிறோம் சாமி. நாங்கள் கீழே வேர் பிடிக்க வேண்டும் என்பது உம்முடைய திருவுள்ள சித்தமாய் காணப்படுகிறது ஆண்டவரே. ஆனால் நாங்கள் வேர் கொள்ளாதபடிக்கு சாத்தான் பாவம் என்று சொல்லக்கூடியதான விதையை எங்களுடைய இருதயத்துக்குள்ளாக தூவி எங்களுடைய பரிசுத்தத்தை கெடுக்கிறவனாய் காணப்படுகிறான் ஆண்டவரே. மீண்டும் ஒரு விசை எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, வேர் பிடிக்க பண்ணும். உமக்குள்ளாக வாழ, உமக்காக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.